Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா six K G chicken gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய அந்த டேஸ்ட்டில் அப்படியே நம்ம வந்து வீட்டில் செய்ய போகிறோம். அது கூட நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸோடு வந்திருக்கோம். மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து இதில் வந்து வெந்தயம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இது வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து நம்ம லைட்டாக வந்து ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு இது கூட சேர்த்துருக்கோம். இது வந்து இந்த கிரேவிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நம்ம சீக்கிரம் வதங்குறதுக்காண்டி இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அடுத்து நல்லா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து நல்லா தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நம்ம இஞ்சி பூண்டு வந்து வதங்க விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் கிரேவிக்கு வந்து. நம்ம வந்து தக்காளி அரைக்க தேவையில்லை, நம்ம வெங்காயத்தை மட்டும் நம்ம ஒரு அடி அடித்தா போதும். எதுக்குன்னா நம்ம வந்து அதிகமாக செய்கிறனால கிரேவி வந்து டக்குன்னு தண்ணி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி அடிச்சுட்டு போட்டால் கிரேவி வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்காண்டி நம்ம வந்து வெங்காயத்தை லைட்டாக வந்து நம்ம அரைச்சிட்டு போடுறோம். இப்போ வந்து இந்த ஆறு கிலோ சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கிலோ வெங்காயம், ஒரு கிலோ தக்காளி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம வந்து பெரிய ஸ்பூனில் நாலு ஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கோம். இதுவும் நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வந்து வதங்கட்டும். காரம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வந்து அலசி வச்சுருக்க சிக்கனை வந்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து நல்லா வந்து நம்ம தண்ணியை வந்து பிழிஞ்சிட்டு நம்ம வந்து அது கூட சேர்க்கணும். ஏன்னா வந்து நிறைய வந்து நம்ம செய்கிறனால கிரேவி வந்து தண்ணி விட்டுரும் சிக்கனில் வந்து. அதனால் நல்லா வந்து நம்ம சிக்கனை அலசிட்டு தண்ணி நல்லா நம்ம வந்து பிழிஞ்சிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டே கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து நம்ம இது கூட சேர்த்து நம்ம சிக்கன் வந்து நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் வந்து மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் வந்து வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம இந்த சிக்கன் கிரேவி வேகிறதுக்கெலாம் நம்ம தண்ணி ஊற்றலாம் போகிறது கிடையாது. இந்த சிக்கன்லேயே வந்து நம்ம நம்ம அதிகமாக செய்கிறனால சிக்கனில் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம வந்து சிக்கனை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்ச உடனேயுமே கொஞ்சம் வந்து நமக்கு சிக்கனில் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. நம்ம சிக்கன்லேயே நமக்கு வந்து தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஆச்சி மசாலா, குழம்பு மசாலா வந்து இது கூட வந்து நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த மசாலாவை சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தயிர் வந்து நம்ம ஊற்றிருக்கோம். அடுத்து நம்ம வந்து இதில் வந்து லெமன் ஊற்றுறோம். பெரிய லெமனாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு லெமன் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் இருக்க நம்ம சீரகத்தூளும் மல்லித்தூளும் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நம்ம சேர்க்குற மசாலா இதுதான், அவ்வளோதான். இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு சிக்கன் வந்து இதிலே நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அதிகமாக சிக்கன் கிரேவி வந்து நம்ம செய்யும் போது திடீர்னு நமக்கு வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பு வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிக்கன் கிரேவியும் நல்லா திக்காகவும் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நமக்கு தண்ணியே கொஞ்சம் கூட ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி விட்டுருச்சுன்னு. இந்த மாதிரி அதிகமாக நம்ம செய்யும் போது சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. அடுப்பை வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்லேயே அடுப்பை வந்து வச்சுருங்க மூடி போட்டு. அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த கிரேவியில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு நமக்கு கிரேவி பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்ம சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.